பிப்ரவரி 3, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். வயற்பட்ட தேவைகள், புதிய சூழ்நிலைகள் மற்றும் அதிக முயற்சிகள் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். வேலை, பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் அனைத்திலும் விருத்தி மற்றும் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமையும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகள் வரும். உங்கள் நிறுவனத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். இந்த காலத்தில் திட்டமிட்டு செயல்படுவது மிக முக்கியம். தொழிலில் புதிய முயற்சிகள் சாதகமான முடிவுகளை கொடுக்கலாம். எனவே சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி சமாளிக்கவும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் முதலீடுகள் சீரான லாபத்தை தரும். அதிக லாபத்திற்காக விதிகள் மற்றும் ஒப்பந்தங்களை கவனமாக பரிசோதிக்கவும். புதிய முதலீடுகளில் மிகுந்த விரைவு எடுப்பதை தவிர்க்கவும். இணைய வழி பங்குச்சந்தை முதலீடுகளுக்கு கவனம் செலுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சகோதரர்களிடையே உதவி மற்றும் இணக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் நிம்மதி மற்றும் புரிதல் அதிகரிக்கும். சிறந்த உறவுகள் உருவாகும். மேலும் பிள்ளைகளின் விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தெளிவான சூழ்நிலை ஏற்படும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் பாசம் மற்றும் உணர்ச்சி அதிகரிக்கும். காதலர்கள் இடையே சிறந்த புரிதல் ஏற்படும். மேலும் சிறிய சிக்கல்களையும் பெரிய பிரச்சனையாக மாற்றாமல் சமாளிக்கலாம். திருமணத்திற்காக சிறந்த ஆலோசனைகள் கிடைக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். சரியான உடற்பயிற்சி மற்றும் உணவு பழக்கங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தும். உணவுக் கட்டுப்பாடுகள் மற்றும் எளிதான வாழ்க்கைச் சூழ்நிலைகள் உடல் நலத்தை மேம்படுத்தும். சிலருக்கு தலைவலி, மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். அதனால் ஓய்வு பெறவும். பரிகாரம். விஷ்ணு வழிபாடு செய்யுங்கள். புதிய வாய்ப்புகள் மற்றும் நல்ல முடிவுகளுக்கு வழிகாட்டும். பசுமை நிற ஆடை அணியுங்கள். சக்தி மற்றும் நன்மை தரும். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். மனநிலையை அமைதியாக வைத்திருக்க உதவும். ஓம் நமோ நாராயணாயா என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும்.